சங்கைக்குரியவர்களே, ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களிலே மிக உன்னதமான ஒரு அமல், மிக சிறப்பான ஒரு அமல், மற்ற காலங்களிலே எல்லாம் இல்லாத ஒரு அமல் தான் தராவீஹ் என்பது. தராவீஹ் தொழுகை, மன் சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, மன் காம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரமலான் மாதத்திலே நோன்பு வைத்து இரவிலே தொழ வேண்டிய தராவீஹ் தொழுகையை தொழ வேண்டிய முறைப்படிக்கு தொழுகின்ற போது அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, தராவீஹ் என்பது அது ரமலானுக்கு மட்டுமே உரியதாவான ஒரு தொழுகை. தஹஜ்ஜுத் என்பது அது ரமலானுக்குரிய தராவீகில் பெறாது. கியாமுல் லைலி என்பதும் அது தராவீகிலே கட்டுப்பட்டது அல்ல. அது ஒரு தனி தொழுகை. ஸல்லல்லாஹு அவர்கள் அதை ஒரு மக்சூஸாக, ஒரு தனி தொழுகையாகத்தான் ஆக்கி இருக்கின்றார்கள். ஏன்? அதற்கு ஒன்று காலம் இருக்குகின்றது. ஐவேளை தொழுகைகளுக்கு எப்படி நேரங்கள் இருக்குகின்றதோ அதே போன்றுதான் தராவீஹ் தொழுகைக்கும் ஒரு நேரம் இருக்குகின்றது. அது இஷாவிற்கு பிறகுதான் தொழ வேண்டும், ஜமாஅத்தாக தொழ வேண்டும், ரகாத்துகள் இத்தனை ரகாத்துகள் தொழ வேண்டும், அதற்கு பிறகு வித்ருகள் தொழ வேண்டும். இப்படி அந்த தொழுகையை பற்றி உண்டான பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லித் தந்தார்கள். சங்கைக்குரியவர்களே, ரமலான் காலங்களிலே தராவீஹ் இருக்குகின்றது. தராவி என்று பேரு கூட சிலர்கள் சொல்வது இல்லை, கியாமுல் லைலி என்று அதற்கு பேர் சொல்லுகின்றார்கள். தராவீஹும் கியாமுல் லைலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டது. தராவீஹ் என்பது அது ஒரு விசேஷமான ஒரு தனி தொழுகை. அந்த தொழுகை எத்தனை ரக்காத்து தொழ வேண்டும்? ஹதீசுடைய கிதாபுகளிலே நாம் பார்க்கின்ற போது தராவீஹ் என்பது அன்றிலிருந்து பெருமானார் காலத்திலே இருந்து இன்று அளவிற்கும் தொழப்படுகின்ற தொழுகை அது 20 ரக்காயத்துகள் தான் என்பது இஜ்மா சஹாபத்தை கொண்டு தீர்மானிக்கப்பட்டது. சஹாபத்தினுடைய ஒட்டுமொத்தமான தீர்மானம் தான் தராவி என்பது 20 ரக்காயத்து என்பது. காரணம், ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனிதர்கள் எல்லாம் பல பகுதிகளிலே கூட்டம் கூட்டமாக தனித்தனியாக தொழக்கூடிய காட்சியை பார்த்தபோது ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு இமாமுக்கு கீழ் ஒரு இமாமாக இருந்து ஒருவர் தொழ வைக்க அவருக்கு பின்னால் தராவீஹ் தொழுகையினுடைய ஜமாஅத்தான முறையை அவர் ஏற்படுத்தினார்கள்.
அன்று தொழ வைக்கப்பட்டதாவான தொழுகை தராவீஹ் என்பது 20 ரக்காயத்துகள். மதீனமா நகரத்திலே நடந்தது 20 ரக்காயத்துகள் தான். அந்த 20 ரக்காயத்துகள் தான் தராவீஹ் என்பது அருமை சஹாபாக்களுடைய ஏகமனதான தீர்மானத்தின் அடிப்படையிலே உருவானது. இப்படி 20 ரக்காயத்துகள் தொழ வைத்த போது சஹாபாக்களில் யாரும் அதற்கு மாற்று கருத்து சொல்லவில்லை. சுன்னத்திற்கு மாற்றமாக 8 தான் தராவீஹ் என்று இருந்தால் அருமை சஹாபாக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். சஹாபாக்கள் எல்லாம் யாரும் அதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் சொல்லவில்லை. ஆகவே தராவீஹ் என்பது 20 ரக்காயத்துகள் தான். 20 ரக்காயத்திற்கு குறைவாக தராவீஹ் என்பது கிடையாது. தராவீஹ் என்பது கிடையாது. யாராவது தராவீஹ் என்ற எண்ணத்திலே 20ற்கு குறைவாக தொழுதால் நிச்சயமாக அது தராவீஹாக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளை நாம் பார்க்கின்றோம். ஹதரத் உமருடைய அந்த செயலை ஏற்றுக்கொண்டு தராவீஹ் என்பது 20 ரக்காயத்து தான் என்பதாக சொன்னார்கள். ஹதரத் உமர் அவர்கள் யார்? ஹதரத் உமர் யார்கள்? வல்லதீ நஃப்ஸீ பியதிஹி மா லகீத ஷைத்தானு கத்து சாலிகன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிகா. சத்தியமிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள், ஷைத்தான் உன்னை அறவே சந்திக்க மாட்டான். நீ ஒரு தடத்திலே நடந்து சென்றால் ஷைத்தான் மாற்று தடத்திலே தான் செல்வான். நீ செல்லுகின்ற தடத்திலே ஷைத்தான் வரமாட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எனக்கு பின்னால் ஒரு நபி, ஒரு தீர்க்கதரிசி வருவதாக இருந்தால் ஹதரத் உமராகத்தான் இருக்கும் என்று அவருடைய சிறப்பை இந்த உலகத்திற்கு அறிவித்து செய்தார்கள். அந்த ஹதரத் உமர் அவர்கள் தராவீஹ் தொழுகையை அங்கு ஜமாஅத்தாக ஏற்படுத்தியது 20 ரக்அத்துகள் தான். இன்னல்லாஹ் ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமரா வ கல்பிஹி. மா துர்முதி ரிவாஜ் ஹதீஸை பார்க்கின்றோம். அல்லாஹ் உமருடைய நாக்கிலே, உமருடைய செயலிலே சத்தியத்தை அவன் வைத்திருக்கின்றான் என்று அவர்களை புகழ்ந்து சொன்னார்கள். 20 ரக்அத்துகள் ஹதரத் உமர் அவர்கள் ஏற்படுத்தினார் என்றால் அதுதான் மார்க்கம், அதுதான் இஸ்லாம். அதற்கு மாற்றமாக யார் எதை செய்தாலும் வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு, இதற்கு மாற்றமாக யார் எப்படி தொழுதாலும் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரமே கிடையாது என்பதாக குர்ஆன் சொல்லித் தருகின்றது. சங்கைக்குரியவர்களே, 20 ரக்அத்து என்பது ஏதோ மதுஹபை சார்ந்தவர்கள் மட்டும் சொல்லவில்லை. இன்று 20 இல்லை, 8 தான், தராவீஹ் 8 தான் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் தங்களுடைய இமாமாக ஏற்றுக்கொண்ட, அவர்களுடைய இமாமாக ஏற்றுக்கொண்ட இப்னு தைமியா, அந்த இப்னு தைமியா தன்னுடைய மஜ்மூஉல் ஃபதாவா என்ற கிதாபில் சொல்கின்றார்கள், கத் சபத்த அன்ன உபை இப்னு கஅப் கான யகூமு பின்னாஸ் 20 ரக்ஆ ஃபீ கியாம் ரமலான் வ யூத்திரு பிஸலாத். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் அவர்கள் ஹஜ்ரத் உமருடைய காலத்திலே மக்களுக்கு தொழ வைத்தது 20 ரக்அத்துகள், தராவீஹில் 3 ரக்அத்துகள் வித்ர் தான் தொழ வைத்தார்கள். அதிகமான உலமாக்கள் நான் இப்னு தைமியா சொல்கின்றார்கள், வரஅயு கஸீரின் மினல் உலமா அன்ன ذلك ஹுவ சுன்னா. 20 ரக்அத்து தராவியும் 3 ரக்அத்துகள் வித்ரும் தொழுவதுதான் அது சுன்னத்தான வழிமுறை. காரணம், لأنه أقامه بين المهاجرين والأنصار ولم ينكره منكر. ஹஜ்ரத் சஹாபாக்களுக்கு முன்னால் 20 ரக்அத்துகள் தொழ வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8 தான் தொழுதார்கள் என்று இருந்தால் சஹாபாக்கள் யாராவது அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்க வேண்டும். எந்த சஹாபியும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆகவே 20 ரக்அத்துகள் தான் தராவி என்பதாக இன்று 8 என்று யாரெல்லாம் சொன்னார்களோ, சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய இமாமாக ஏற்றுக்கொண்ட இப்னு தைமியா தன்னுடைய மஜ்மூஉல் ஃபதாவாவிலே சொல்லப்பட்ட செய்தியை பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், இவர்கள் எதை மார்க்கமாக சொன்னார்களோ அந்த மார்க்கத்தை தான் நாம் ஏற்க வேண்டும், அதைத்தான் நாம் அங்கீகரிக்க வேண்டும். இல்லை இல்லை, இன்று வஹாபிகள், வஹாபி கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வஹாபிகளுடைய தலைவராக இருக்கின்ற முஹம்மது பின் அப்துல் வஹாப், முஹம்மது பின் அப்துல் வஹாப் தன்னுடைய முக்தசருல் இன்சாப் என்ற கிரந்தத்திலே அவர் சொல்லுகின்றார்கள், லனா நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது, அன்ன உமரா லம்மா ஜமஅ அன்னாஸ அலா உபை இப்னு கஅபின் கான யுஸல்லி பிஹிம் 20 ரக்ஆ. முஹம்மது பின் அப்துல் வஹாப், வஹாபிகள் தலைவராக இருக்கக்கூடிய அவர் சொல்கின்றார்கள், ஹஜ்ரத் உமர் அவர்கள் உபை இப்னு கஅபுடைய தலைமையிலே இமாமாக ஏற்படுத்தி மக்களுக்கு தொழ வைத்தது 20 ரக்அத்துகள் என்பதாக அவரும் சொல்கின்றார்கள்.
அவருடைய இன்னொரு தலைவராக இருக்கக்கூடிய இப்னுல் கையும் அவரும் சொல்லுகின்றார்கள். இப்படி அவருடைய முன்னோர்கள் எல்லாம் சொன்னது 20 ரக்காத் என்பதுதான். ஆனால் காலப்போக்கிலே எவனோ ஒருத்தன் சொன்னா தராவி என்பது 8 தான் என்பதாக. அதற்கு ஒரு ஹதீஸையும் சொன்னால் விரிவாக சொல்வதற்கு நேரமில்லை. சங்கைக்குரியவர்களே, இப்பொழுது சில மாற்றமான கருத்துக்கள் அவர்களிடத்திலிருந்து வருகின்றது. தராவீஹ் 20ம் தொழலாம், 20 தான் தொழ வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகள் பேசப்படுகின்றது. அப்படி என்றால் இவ்வளவு காலமும் தராவீஹ் 8 தான் 8 தான் என்று அவர்கள் மக்களிடத்திலே போதித்து அதை ஏற்று 8 ரகாத்துகள் தொழுதவர்களிலே எத்தனை பேர்கள் இறந்து போயிருப்பார்கள். நாளை மறுமையிலே அவர்களை எழுப்பி தராவீஹ் பற்றி கேட்கின்ற போது அவர்கள் 8 தொழக்கூடியவர்களாக இருந்தால், 20 என்பது மார்க்கமாக இருந்தால் அந்த மக்களுடைய மறுமையுடைய நிலை என்ன? இனி 8 என்று வைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு பிரச்சனை இல்லை. 8 என்று சொன்னால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்? நாம் 20 தொழுகின்றோம், 8 தராவி ஆயிருக்கலாம், மித்த 12 அதிகப்பட ஆகப்பட போகலாம். ஆனால் தொழாத மக்கள் 20 தொழாமல் 8 என்று போகக்கூடிய நிலை அங்கு 8 வேலையாகத்தான் இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்களான அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள் எந்த வழிமுறையை நமக்கு போதித்தார்களோ அந்த வழிமுறையை முழுமையாக ஏற்று அஹ்லு சுன்னத்தினுடைய உண்மையான அந்த கொள்கையிலே காலம் உள்ளளவும் நாமும் நமது சந்ததிகளும் வாழ்வதற்கு அல்லாஹ் நல்ல புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து என்னுடைய துவக்க உரையை நான் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.